என்னங்க கஸ்டமர் கூட்டம் பின்னி மோதுது போல இருக்கே. இவ்ளோ வியாபாரம் ஆயிருக்குங்க.
ஆகுது ஆகுது. பாதி வியாபாரத்துல வந்து கணக்கு பார்க்க ஆரம்பிக்காதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
சும்மா தெரிஞ்சுக்க தானங்க கேட்டேன். நம்ம கடை தானே.
நம்ம கடை தான், பொறுமையா நைட்டு கணக்கு பார்ப்போம். இது வரைக்கும் வந்த கஸ்டமர் புடவை வாங்கிட்டு தான் போயிருக்காங்க. இனிமே வர்றவங்களை புடவை வாங்க வைக்கிறதுல உன் திறமையை காட்டு.
இது வரைக்கும் நம்ம கடையில எப்படி சேல்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் லாபம் சம்பாரிச்சு கொடுத்துருக்கேன். உங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கு தான் என் திறமைய பத்தி தெரியல. நீங்களும் என்னங்க இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க?
நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இப்ப எதுக்கு தேவையில்லாம நீ வீட்டுல உள்ளவங்க எல்லாம் இழுக்கிற? அதுவும் வீண் செலவுல தான் போயிருக்கு.
ஏங்க அங்க உங்க அண்ணன் என்னடானா மகுடிக்கு மயங்கின பாம்பு மாதிரி சந்தியா பின்னாடியே மயங்கி கிடக்குறாரு. நீங்களும் தான் இருக்கீங்களே. எதை செஞ்சாலும் நன்றியே இல்லாம எப்ப பாரு என்ன திட்டிகிட்டே இருக்கீங்க.
சும்மா அவங்க கூட போட்டி போட்டுட்டே இருக்காத அர்ச்சனா, எரிச்சலா இருக்கு. நல்லது செய்யற மாதிரி தான் ஆரம்பிக்கிறா. என்னைக்காவது ஒரு நாளாவது நல்லதா முடிஞ்சிருக்கா? ஒவ்வொரு வாட்டியும் அசிங்கப்பட்டு நிக்கிறதா மிச்சம்.
ஏங்க இப்ப அந்த கடைய சீல் வைக்கிற விஷயத்துல நான் ஏதாச்சும் செஞ்சு நான் சொல்லுங்க? நீங்களா போய் பொண்டாட்டிய அடக்கி வைங்கன்னு பேசுனீங்க, அது என்னாச்சு? மாங்கல்ய பூஜைக்கு சீர் வந்தப்போ அந்த லட்ட சரி பண்ணி கொடுத்ததுல இருந்து கடைசி வரைக்கும் உங்க அண்ணன் சந்தியாக்கு சப்போர்ட் பண்ணாரு. ஸ்வீட் கடைய சீல் வைக்க விடாம தடுத்த விஷயத்துல மொத்த குடும்பமா அவளை தலையில தூக்கி வச்சு ஆடிச்சு.
ஏய், அதுல என்ன தப்பு? அவங்க எவ்வளவு பணத்தை மிச்சப்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்குல சரவணன் இதுக்காக செலவு பண்ணியிருக்கான். இனிமே அவனுக்கு கவலையே இல்லைல்ல.
எங்க போதும், இப்ப எனக்கு ஒரே எரிச்சலா இருக்கு, நிப்பாட்டுறீங்களா? இது வரைக்கும் நடந்தது பத்தாதுன்னு இப்போ சமையல் போட்டியில வேற கலந்துக்கிறாளாம்.
இந்த விஷயத்துல நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். நீ பயப்படவே வேணாம். அண்ணி இதுல ஜெயிக்க வாய்ப்பே இல்லை.
ஆட போங்க. இப்பவும் உங்க அண்ணன் தான் அந்த சந்தியாவுக்கு சமையல் கத்து தர போறாராம். அதான் டென்ஷனா இருக்கு. அதுலயும் அந்த போட்டிக்கு கூப்பிட வந்தவங்க இது வரைக்கும் அர்ச்சனா ஜெயிச்சதே இல்லைன்னு அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்க.
விடு அர்ச்சனா, இனிமே கத்துக்கிட்டு அந்த போட்டியில ஜெயிக்க முடியும்னு நினைக்கிற?
ஜெயிக்க கூடாதுங்க, அவ ஜெயிச்சிடவே கூடாது. அவ ஜெயிச்சிட்டான்னு வைங்க, வீட்ல என் நிலைமை ரொம்ப கேவலமாயிடும்.
என்ன அர்ச்சனா தேடுற?
இருங்க, கிடைச்சிருச்சு.
இது உன் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளையோட காடு மாதிரி இருக்கு. ஆமா, இதே எதுக்கு இப்ப அவசரமா தேடி எடுக்கிற?
அது வந்து நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல, இந்த மாப்பிள்ளைக்கு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம சிட்டில பெரிய கடையை ஆரம்பிக்கலாம், அவர் ஹெல்ப் பண்ணுவாரு. அதுக்குதான் உடனடியா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடணுங்க. என்ன யோசிக்கிறீங்க? சிட்டில கடை வைக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குல்ல?
ஆசைலாம் இருக்கு, ஆனா இப்போதைக்கு புதுசா ஆரம்பிக்க பயமாவும் இருக்குல்ல.
என் தங்கச்சி கல்யாணம் முதல்ல நடக்கணும், அதுல நமக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லையே.
ஏய், நீ என்ன சொன்னாலும் ஒரு பதில் வச்சிருக்க. பிரச்சனை வரலைன்னா சரிதான்.
வராது. நான் சந்தியா, என்ன ஸ்வீட் பண்றதுன்னு முடிவு பண்ணியாச்சா?
அதுக்கு முதல்ல எது ஸ்வீட்னு உங்களுக்கு தெரியணுமே.
இதுக்கு பேர் கிண்டல்னு சொன்னா சுண்டல் கூட நம்பாது.
அப்பா, செம்ம கவுண்டர், வெட்டிக்கிளி கவுண்டர் இது.
நான் சந்தியா, இன்னும் அவர் ஆளை காணும்னு பாக்குறியா? ஒருவேளை உனக்கு ஸ்வீட் செய்ய கத்து கொடுக்கறேன்னு சொன்னதையே அவர் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர்தான் வேலைன்னு வந்துட்டா எல்லாத்தையும் மறந்துடுவாரு.
அப்படியெல்லாம் இல்லம்மா, சரவணையா சந்தியாமாக்காக வேலையை கூட மறந்துடுவாரு.
ஆமா ஆமா, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு நாங்கெல்லாம் பாத்துட்டு தானே இருக்கோம்.
ஏய் அர்ச்சனா, கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
டேய் செந்திலு, கடைக்கு போயிட்டு இப்ப அங்க எந்த கஸ்டமரும் இருக்க மாட்டாங்க. சரவணனை கையோட கூட்டு வந்துரு.
எதுக்கு?
எதுக்குன்னா சரவணன் சமையல் சொல்லி தரேன்னு சொல்லியிருக்கான். சமையல் போட்டியில சந்தியா கலந்துக்கிட்டு ஜெயிக்க வேணாம்.
அதான் அவன் வந்து கத்து குடுக்கறேன்னு சொல்லிருக்கான்ல, அதுக்குள்ள அவசர அவசரமா ஆள் அனுப்பி கூட்டிட்டு வரணுமா? அவனுக்கு கடையில 1008 வேலை இருக்கும், அதையெல்லாம் முடிச்சிட்டு அவன் வர வேண்டாமா? இப்ப என்ன அவ்வளவு அவசரம்?
ஒன்னும் அவசரம்லாம் இல்ல சிவகாமி, இது கடை முடுற நேரம் தானே. சந்தியா வேற ஆர்வமா வாசலே பார்த்து நின்னுட்டு இருக்கா, அதுக்காக தான் சொன்னேன்.
வருவான் வருவான், எங்க போக போறான், வருவான்.
ஏங்க வாங்க, எனக்கு தூக்க தூக்கமா வருது, நம்ம போய் தூங்குவோம்.
ம், சரி வா.
வாடா.
சந்தியா, சரவணன் இப்ப வந்துருவாமா? கால் கடுக்க வாசலே பாத்துக்கிட்டு இருக்க.
இல்ல மாமா, ரொம்ப நேரம் ஆச்சு, ஆளை வேற காணோம். அதான்.
பக்கத்துல தாமா இருக்கு கடை, வந்துருவாமா இப்போ?
சொல்லித்தரேன்னு சொன்னவரு கொஞ்ச நேரத்தோட வந்தாதான் என்ன, ஏன் இப்படி காக்க வைக்கிறாரு?
ஏங்க கடையில கூட்டம் அதிகமா இருந்ததா?
ஆ ஆமாங்க, கடை மூடுற நேரத்தில் 2 பேரும் வந்துட்டாங்க.
ஓ, நான் ரொம்ப நேரமா உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
எதுக்கு?
எதுக்கா? நீங்க சமையல் சொல்லித்தரேன்னு.
ஆ ஓ அதுவா, சரிங்க. என்ன சமைக்கணும்?
எனக்கு தெரியலங்க, அதையும் நீங்க தான் சொல்லணும்.
ஆ சரி வாங்க.
அப்பா, ஏதாவது வேலையா இருக்கீங்களா?
பல்ல குத்திக்கிட்டு இருக்கேம்மா. இது ஒரு வேலைன்னு நினைச்சா அதுவும் ஒரு வேலை தான். சொல்லு பார்வதி, ஏதோ பேச வந்திருக்க போல இருக்குமா?
ஆமாப்பா. இப்போ ஏன்பா திடீர்னு எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நான் இன்னும் படிப்பு கூட முடிக்கலையே.
ஒரு வீட்டுல பொண்ணு இருந்தா அந்தந்த வயசுல கல்யாண பேச்ச ஆரம்பிக்கிறது வழக்கம் தானம்மா?
கரெக்டுப்பா. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் ஒருத்தருக்கு கூட கல்யாணம் ஆகல. எனக்கு மட்டும் ஏன்பா மொத ஆளா கல்யாணம்?
பரவாயில்லையே பார்வதி, இதுலயாச்சும் முதல்ல வரியேன்னு சந்தோஷப்படு.
அப்பா விளையாடாதீங்கப்பா. எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதுல இஷ்டமே இல்ல. நான் முதல்ல படிச்சு முடிக்கிறேனே.
இங்க பாருமா, நான் உனக்கு உடனே கல்யாணம் பண்ணி ஆகணும்னு ஒத்த கால்ல நிக்கலல்ல. ஆனா இந்த வீட்டுல உன் அம்மா சொல்றதுதான் முடிவுன்னு உனக்கே நல்லா தெரியும். இந்த முடிவெடுத்தது அவ.
பொய்
சிவகாமி.
பொய் சொல்லாதீங்க. அந்த முடிவெடுத்தது நான் இல்ல, இதோ இவரோட அம்மா, அதாவது உன் பாட்டி, அவங்கதான் உனக்கு மாப்பிள்ளை பாத்திருக்காங்க.
அவங்க கிட்டயே நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேம்மா. நான் ஒன்னும் கல்யாணமே வேண்டான்னு சொல்லலையே, இப்போதைக்கு வேண்டாம் தானமா சொல்றேன்.
பொண்ணு நாங்க ஒண்ணு நாளைக்கே கழுத்த நீட்டுன்னு சொல்லலையே. இதோ இப்பதான் ஒரு மாப்பிள்ளைய சொல்லிருக்காங்க. போய் பார்க்கணும், அப்புறம் பிடிக்கணும், ஜாதகம் பொருந்தணும், மத்த விஷயம் எல்லாம் பேசி அதெல்லாம் ஒத்து வந்தாதானே கல்யாணம் நடக்கும். எப்படியும் இதுக்கே 4-5 மாசம் ஆயிடும்.
இல்லையே, சரவணனுக்கு 15 நாள்ல ஒரு பொண்ணை பார்த்து கொண்டு வந்து நிறுத்தினியே.
அத மட்டும் நீங்க சொல்லாதீங்க. அவசர அவசரமா செஞ்ச அந்த கல்யாணத்தினால நம்ம குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் அனுபவிக்கிறதெல்லாம் பத்தாதா?
நான் என் வாழ்க்கைய பத்தி பேசிட்டு இருக்கேம்மா. ப்ளீஸ், நான் படிக்கணுமா?
ஆமா சிவகாமி, எனக்கும் இவ படிச்சு முடிக்கட்டுமேனு தான் தோணுது.
நீங்க அப்போ ஒண்ணு பண்ணுங்க. உங்க அம்மாவுக்கு எப்படியும் என்ன விட சந்தியாவை தானே பிடிக்கும். சந்தியாவுக்கு வேற எதையும் விட படிப்பு தான் முக்கியம். அதனால நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சந்தியாவை பாருங்க. அவ உங்க அம்மாவை பார்த்து பார்வதியோட படிப்பு முடியட்டும், கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லட்டும். அப்போ உங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
அப்படியாம்மா? அப்படின்னா நான் வேணா சந்தியா அண்ணிக்கிட்ட பேசுறேன்.
உனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும் சந்தியா அண்ணின்னு வாய் நிறைய சொல்லுவியே. <laughs> சிவகாமி, நீ மனசாரதான் சொல்றியா சிவகாமி?
ஆமாங்க, நீங்க போய் பேசுங்க. ஆனா என் முடிவு என்னன்னு தெரியுமா? இந்த வீட்ல இனிமே படிப்பு அது இதுன்னு யாரோட வாழ்க்கையும் வீணா போயிடக்கூடாது. நான் அதுக்கு அனுமதிக்கவும் மாட்டேன்.
என்னம்மா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க?
ஆமாண்டி, அப்படிதான் நான் பேசுவேன். அதே படிப்புங்கிற பேரால உன் வாழ்க்கையும் கெடுக்க சொல்றியா? அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த விஷயத்துல நானும் இவரோட அம்மா கட்சி தான். அவங்க சொல்றத மட்டும்தான் நான் கேட்பேன்.
அதாவது பார்வதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல நீயும் உறுதியா இருக்க. அதான் இப்படி சுத்தி வளைச்சு சொல்ற, கரெக்டா?
அதேதான்.
அஞ்சரை பெட்டி எடுத்துட்டு வாங்க.
அஞ்சரை பெட்டியா? ஓ, பெட்டி பெட்டி இங்க இதோ இருக்கு. இந்தாங்க, நீங்க கேட்ட அஞ்சரை பெட்டி. என்னங்க இதை வச்சா நாம சமைக்க போறோம்? இவ்ளோ பழசா இருக்கீங்க. ஏங்க நீங்க தானே கேட்டீங்க?
நான் கேட்டது அஞ்சரை பெட்டிங்க. இதுதான் அஞ்சரை பெட்டி.
ஓ, ஏங்க உள்ள 7 பெட்டி இருக்கு, இது போய் அஞ்சரை பெட்டின்றீங்க?
இந்த பெட்டியை பத்திரமா எடுத்து ஓரமா வைங்க. முதல்ல உங்களுக்கு குலாப் ஜாமுன் சொல்லித்தரேன்.
நான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறேனா?
இல்லைங்க, நீங்க தான் பிடிக்காத என் கூட வேற வழியே இல்லாம வாழ்ந்தவங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க. போட்டியில நீங்க ஜெயிக்கணும் தானே?
ம், ஆமாங்க.
கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னா அதுக்கு நீங்க தாங்க முயற்சி பண்ணணும்.
சரிங்க.
இந்த மாவுல தண்ணியை ஊற்றி பிசையணும். நீங்க பாத்திரம் இருந்தா எடுத்துட்டு வாங்க.
ம், சரிங்க. அதை எடுத்துட்டு வரேங்க. இந்தாங்க. தண்ணி ஊத்தணுமா? இருங்க எடுத்துட்டு வரேன். இப்ப தண்ணி ஊத்தவா?
ஏங்க ஏங்க,
என்னாச்சுங்க?
உங்க பொறுப்பெல்லாம் ஓகே தான். ஆனா இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு முன்னாடி பொறுப்பை விட பொறுமை முக்கியங்க.
சரிங்க, இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன். நீங்க சொல்ல சொல்ல நான் அதை பண்றேன். ம்,
ம்.
குலாப் ஜாமுன் செய்யும்போது தண்ணி அப்படியே ஊற்றக்கூடாது. சும்மா கையில் லைட்டாக தெளிச்சு விட்டு தாங்க பண்ணணும்.
ஓ
இந்த சப்பாத்தி பூரி மாவெல்லாம் பிசைவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் பிசையக்கூடாது.
ஏங்க, பூரி சப்பாத்திக்கு மாவு எப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த சப்பாத்தி பூரி மாவுக்கெல்லாம் நல்லா கையால் அழுத்தி பிசைவாங்க. குலாப் ஜாமுன் செய்யும்போது சும்மா மெதுவாக அப்படியே பண்ணால் போதும், அவ்வளோதான். ஏங்க, உருட்டும் போது எல்லாமே சமமாக இருக்கணுங்க. ஒன்று சின்னதாக இன்னொன்று பெருசாலாம் இருக்கக்கூடாது.
பேபி நீயும் ஸ்வீட்டு, நானும் கொஞ்சம் கியூட்டு. காதல நான் சொல்ல இனி என்ன வழி புல்ல, தில்லாவுக்கே நான் தாரேன் ட்ரீட்டு. அடி நீ பாக்குற என் கை கோக்குற, கேராகி போதே என் ஹார்ட்டு. நேத்து போற கண்ணில் நான் ஒன்ன பார்த்தேன், ஏ நேத்து ஜாட செஞ்சு நீ என்ன பார்த்த.
சக்கரை பாகு வைக்கணும். இந்த சர்க்கரை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி மூழ்கிற மாதிரி கொதிக்க வைக்கணும்.
ஆ சரிங்க, பண்ணிடுறேன்.
ஆ
ஆ சக்கரை எங்க இருக்கு?
ஆ
ஐயோ.
இதில் தண்ணியை ஊற்றி சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
ஆ சரிங்க.
அப்போ தான் அது பாகா மாறும்.
ஓ ம்
ஆம். ஏங்க, ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா கவனித்து மனசில் ஏற்றிக்கங்க.
ம் சரிங்க, சொல்லுங்க.
இந்த ஸ்வீட்டை செய்ய பாகு வைக்கிறதுல மொத்தம் 4 பதம் இருக்கு.
பதம்னா?
தண்ணியில் சர்க்கரை போட்டு கொதிக்க வைக்கிறோம்ல, அது ரொம்பவும் இருக்காம ரொம்பவும் தண்ணி ஆகாமல் கம்மியான அளவில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி, அதுதான் பதம்.
ஆ ஆ ம்
இப்போ இந்த சர்க்கரை வந்து தண்ணியில் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பித்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக ஆகும்.
ஆ சரிங்க.
அது வந்து இந்த குலாப் ஜாமுன், ரசகுல்லா அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஓகேங்க, ஓகே.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டு அது கெட்டி ஆயிடுச்சுன்னா அது ரெண்டாவது பதம். அது இந்த ஜாங்கிரிக்கெல்லாம் பயன்படுத்தலாம். அப்புறம் மூணாவது பதம் வந்து கரண்டியால் எடுத்து பார்க்கும்போது அப்படியே நீளமாக கம்பி மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது இந்த மைசூர் பாக்குக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். என்ன ஆச்சுங்க?
ஒண்ணுமே புரியலங்க. ஏங்க சிரிக்கிறீங்க? சமையல்ல நான் இப்படி ஒரு மக்கு ஸ்டூடெண்டா இருக்கேங்க.
இல்லைங்க, நீங்கள் ரொம்ப புத்திசாலி. அதை விட நல்ல மனசு உங்களுக்கு. அதனால தான் விவாகரத்தை வாங்குறதுன்னு முடிவு பண்ண பிறகும் கூட என்கிட்ட நல்லா சிரித்து பேசுகிறீங்க. ஆனால் வேண்டாங்க, இதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
சிறு சிறு துளியாக பொழிகிறாயே எந்த மனதிலே என் உயிரே. இதயம் படபட என துடிக்கின்றதே என் அருகிலே நீ இருக்கவே. எனக்கெனவே நீ பிறந்தாயடி, என் வாழ்க்கை முழுதும் நீயே துணை.
அவ்வளோதாங்க.
கலகலவென நீ சிரித்தாயடி,
சரிங்க, அடுத்தது லட்டு செஞ்சு பார்க்கலாம்.
ம்.
முழு நிலவென நான் ரசித்தேனடி.
நீங்க இதெல்லாம் செய்யறதே தெரியாம செஞ்சு முடிச்சிருவீங்க. என்னால உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். வீட்லனா அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. போட்டியில போய் இப்படி செஞ்சா குப்பையில தூக்கி போட்டுருவாங்கல்ல. நான் ஆரம்பத்திலேயே சமையல கத்துக்கிட்டு இருந்திருக்கணும்.
அதெல்லாம் படிப்படியாக தாங்க வரும், வந்துடும்.
நான் தனியா செஞ்சா இப்படி எல்லாம் வராதுங்க. நீங்க இருக்கிறதுனால தான் ஏதோ கொஞ்சமாச்சும் வருது. நீங்க சொல்லி கொடுக்கறத நான் அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதே போட்டியில நான் போய் தனியா செய்யணும்னா ஒருவேளை வரலனா நான் என்னங்க பண்றது? ஏங்க, நான் வேணா போட்டிக்கு வரலன்னு சொல்லட்டுமா? நான் கலந்துக்கிறது சரி வராதுன்னு எனக்கு தோணுதுங்க. ஒருவேளை நான் ஏதாச்சும் சொதப்பிட்டேன்னா அப்புறம் எல்லாருக்குமே அசிங்கமாயிடும். முக்கியமா அத்தை இது ரொம்ப பெரிய அவமானமா நினைப்பாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் அதெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. நான் எத்தனையோ வருஷமாக இந்த வேலையெல்லாம் பார்க்குறேன், அதனால என்னால் சுலபமாக செய்ய முடியுது. நீங்கள் இப்போ தானுங்க கற்றுக்கிறீங்க. உங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நீங்கள் எல்லாத்தையும் சீக்கிரமாக பண்ணிடுவீங்க.
ஏங்க, நான் லட்டு செஞ்சுட்டேங்க.
அதெல்லாம் வந்துருங்க, பண்ண பண்ண தானேங்க வரும்.
ம்.
என்ன சரவணா, ட்ரைனிங்ல எப்படிப்பா போயிட்டு இருக்குது? மருமக சூப்பரா கத்துக்குவாளே. லட்டு வேற செஞ்சிருக்கா, வாசனையே மூக்க தொலைக்குதே.
என்னப்பா அம்மாவுக்கு தெரியாமல் லட்டு சாப்பிட வந்தீங்களா?
என் மருமக மொத மொத செஞ்ச லட்ட நான் முதல்ல சாப்பிடலான்னு வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லித் தருவேன்ல.
தாராளமாக சொல்லிக் கொடுங்கப்பா. இவ்வளோ நேரம் நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ நீங்கள் சொல்லிக் கொடுங்க. எனக்கு தூக்கம் வருதுப்பா, நான் போகிறேன், நீங்கள் சொல்லிக் கொடுங்க.
டேய், நான் இப்ப கத்து கொடுக்குற மனநிலையில இல்லடா, நீயே சொல்லிக் கொடு. சந்தியா, பிரமாதமா இருக்கேம்மா. நீ மட்டும் இப்படி லட்டு செஞ்சா போட்டியில உனக்கு தான் முதல் பரிசு.
ஏங்க, உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நீங்க போங்க. இவ்ளோ தூரம் நீங்க சொல்லி கொடுத்ததை வச்சு நான் சமாளிச்சுப்பேன்.
நீங்கள் நல்லா செய்வீங்கன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குல்ல?
இருக்குங்க. ஆனா போட்டியில ஜெயிப்பேனான்னு தெரியல. ஆனா சாப்பிடுற மாதிரி செஞ்சிருவேன்.
சரிங்க, அப்போ போய் தூங்கலாம், எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்கு.
அப்ப நீங்க போய் தூங்குங்க, நான் இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வரேன்.